அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். போற்றினின் பேரருள் போற்றினின் பெரும் சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். எல்லாவற்றிலும் சிறந்த ஆற்றலை உடைய அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, நின் பேரருள் போற்றப்படுவதாக, நின் பெரும் சீர் போற்றப்படுவதாக என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். போற்றினின் பேரருள் போற்றினின் பெரும் சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் வரி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இங்கு நான்கு முறை போற்றினின் பேரருள் போற்றினின் பெரும் சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி என்று உள்ளார் என்று வள்ளல் பெருமான் இந்த போற்றி நின் பேரருளை நாலு முறை சொல்றார். இதன் கருத்து முழு கடவுளை அருட்பெரும் ஜோதி வண்ணமாக கண்டும் அதுவே அகமுதல் நான்கிடத்தும் நிறைந்து விளங்கும் உண்மையும் அப்படி இருந்து ஆர் உயிர்களை தன்னிலைக்கு ஏற்றிய அருளுகின்ற உண்மையும் உணர்ந்து போற்றி செய்ய நேர்ந்தால் இவ் அகவல் பா இங்கனம் விரிந்ததாம். இந்த நான்கு முறை போற்றி கூறியதின் காரணம் அருளாம் திருவடி அல்லது காலின் ஒன்று பை நாலு முழுமை தோற்றம் நான்கு கால்களால் அமைவதால் இப்படி நான்கு முறை போற்ற போற்றுதலை அத்திரு அருள் வெளிப்பட்டு நம்மை எல்லாம் நான்காம் பாதமாகிய ஞான சுத்த சன்மார்க்கத்தில் செலுத்தி சாயுச்சிய நிலையாகிய தானான தன்மையில் வைத்து சுத்த சுக பூரண ஆனந்த வாழ்வில் என்றும் விளங்க செய்வதற்கான குறிப்பை உணர்த்துகின்றதாம். அருள் சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருள் சிவ பதியாம் அருட்பெரும் ஜோதி என்ற தொடக்க அடி முதல் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி என்ற அடிமுடியை இவ்வகவலை உருவாக்கி அருட்சிவம்தான் அருட்பெரும் ஜோதி என்ற உண்மையை அனுபவபூர்வமாக காட்டி கூட்டி வைக்கின்றார் நம்மளுடைய திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் என்கிற பெருமானார். ஆதலின் சிவம் என்ற சொல்லை சைவ மதத்திற்கு மட்டும் உரியதாக கொள்ளாது சமயாதிக்கு சென்று கடவுள் ஜோதியாக சச்சிதானந்த பரம்பொருளை கண்டு எல்லோரும் போற்றி பணிந்து பேரின்ப நிலை உறுதல் வேண்டும் என்பதுதான் நமது திரு அருள் பிரகாச வள்ளலாரின் திரு உள்ளமாகும். இவ்வகலி அகவலின் பொருள் இலக்கண இலக்கிய கலை அறிவால் மட்டும் விளங்கிடாது, அருள் அறிவால் விளங்க உள்ளதால் அவ்வருளை அடைவதுதான் முதற் கடமையாகும். அன்பினால் அருளடைந்து அவ்வன்போடு கூடிய அறிவினால் அருளின் மெய்ப்பொருளை ஒத்து கொள்ள வேண்டி உள்ளதாம். அருட்பெரும் ஜோதிதான் நமது அருள் அறிவாக வெளிப்பட்டு அது நாமாக வாழ அருள் பாலிக்கின்றதாம். வாழ்க அருட்பெரும் ஜோதி என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. போற்றினின் பேரருள் போற்றினின் பெரும் சீர் ஆற்றலில் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. இந்த அகவல் வரி பாடல்ல நான்கு முறை வரக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் பாடல் இந்த பாடல். இதற்காக வள்ளல் பெருமான் திரும்ப திரும்ப நான்கு முறை சொல்லுகிறார் என்கின்ற செய்தியை சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்றார். அப்போ அந்த உண்மையான மெய்ப்பொருளை, உண்மையான நாணத்தை, உண்மையான அறிவை இந்த மனிதகுலம் பெற வேண்டும், உண்மையை காண வேண்டும், அருள் நிலை நெறியிலே வாழ வேண்டும். மூச்சை கவனி, பேச்சை குறை.
என்று நான் அடிக்கடி சொல்கிறேன் டெய்லி. ஏன் சொல்கிறேன்? நம்மளுடைய மூச்சு உள்ளே அடங்கி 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 அந்த பரம்பொருளான பிரபஞ்ச சக்தியோடு தொடர்பு கொண்டு அருட்பெரும் ஜோதி தரிசனம் பெற்று மரணமில்லா பெருவாழ்வை நாம் அனைவரும் அடைய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் வள்ளல் பெருமான் எங்கேயுமே சொல்லலையே மூச்சை கவனி பேச்சை குறை. இந்த கண்ணன் வழக்கறிஞர் என்கிற கண்ணன் ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்றாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடும். ஆகவே மூச்சை கவனித்தால்தான் பேச்சு குறையும். அப்போ இந்த மூச்சை சுவாசத்தை உள்ளே வாங்கி வாங்கி அருட்பெரும் ஜோதியினுடைய ஆற்றலை உணர்ந்து கொள்ள முடியும், தெரிந்து கொள்ள முடியும். கதாகதம் செய்கிற போது உண்மையான ஏக இறைவன் நமக்கு தெரிவார். மரணமில்லா பெருவாழ்வை நாம் வாழ முடியும். நாம் மட்டும் வாழ முடியாது, எல்லோரையும் வாழ வைக்க முடியும். அதைத்தான் வள்ளல் பெருமான் சுத்த சன்மார்க்க நிலை, அந்த நிலை உயர்ந்த நிலைக்கு எல்லாரும் வரணும், எல்லாரும் போற்றப்படணும், எல்லாரும் மகிழப்பட வேண்டும், எல்லாரும் அந்த உண்மையான அருளை பெற வேண்டும். புற அருளை அல்ல, அக அருளை பெற வேண்டும், அக வழிபட வேண்டும். எதன் மீதும் பற்று கொண்டு, எதன் மீதும் பிடிப்பு கொண்டு, எதன் மீது கடும் பற்று செலுத்தி நான் நான் என்கிற ஆணவத்தன்மையோடு திரியாமல் நாம் நாம் என்ற அந்த உதடுகள் ஒட்டுகிறது, அந்த வார்த்தையோடு நாம் பயணிக்க வேண்டும். அதற்கு என்ன பண்ணணும்? அக வழிபாடு செய்ய வேண்டும். புற நிலையிலே வாழாமல் ஏக இறைவனை நினைத்து மௌன நிலையிலே ஏகாந்த நிலையிலே நாம் பழகி கொண்டு வரம் நிலையில தான் உண்மையான அந்த அருள் ஆற்றல் நமக்கு சுரக்கும். வள்ளல் பெருமான் கிட்ட அன்பும் கருணையும் தயவும் ஜீவகாருண்யமும் நிறைந்த அந்த அருள் ஆற்றல் பொக்கிஷத்தை நம்ம மேலே அந்த ஜோதி சுரூபமாக இருக்கக்கூடிய அந்த அகக்காட்சியை காக்கும் போ பார்க்கும்போது வடலூரிலே வள்ளல் பெருமான் கட்டியிருக்கக்கூடிய சத்தியஞான சபையினுடைய கருத்து நமக்குள்ளாகவே இருக்குது. தன்னை உணர்ந்தவன் வந்து தத்துவ ஞானியாவான். தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள் முந்தை வினையின் முடிச்சவுப்பார்கள், பிந்தை வினையை பிசிந்து பிழைவார்கள், சென்னியில் வைத்த சிவனருளாலே என்று திருமூலர் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. முதல்ல தன்னை நாம அறியணும். தன்னை அறிந்தால்தான் நமக்குள்ளா இருக்கக்கூடிய அந்த ஜீவனை உணர்ந்து கொண்டால்தான் நம்ம அக நிலையிலே செல்ல முடியும். நம் தன்னை அறியாமல் வெளி மூச்சு விட்டுக்கிட்டே இருந்தோமா நிச்சயம் நாம் கரை தேற மாட்டோம் என்பதைத்தான் இந்த அகவல் வரியில மீண்டும் மீண்டும் சொல்றாரு. போற்றினின் பேரருள் போற்றினின் பெரும் சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதின்னு வள்ளல் பெருமான் நான்கு முறை சொல்லக்கூடிய நாலாவது முறையாக இன்னும் ஒரே ஒரு அகவல் வரி தான் இருக்குது. அதை முடிச்சுட்டா நாளையோட அகவல் வரி விளக்க முடியும், முற்று பெறும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, இது எனக்கு கிடைத்த பாக்கியம், என் தாய் தந்தையர் செய்த புண்ணியம். என் தாய் தந்தையர் புறசொத்து எனக்கு சேர்த்து வைக்கவில்லை, அகசொத்தை கொடுத்து என்னை அகவழியாக என் தாய் இறந்த பின்ன தான் இந்த அகவலையை நான் தொடர, அதுவரையும் என்னால் தொட முடியல. ஏனென்றால் தாய் மகன் உறவு பற்றோ, அண்ணன் தம்பி உறவு பற்றோ, சகோதர பற்றோ எல்லாம் நீங்கிவிட்டது. எல்லாம் என்கிட்ட இருந்து ஓடி போச்சு. அருள் என்கிட்ட ஓடி வந்து என்னை ஆட்கொண்டது. திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட நிலையை இறைவன் எனக்கு கொடுத்து, அம்மா இறந்த பிறகு என் தாய் என்னை பத்து மாதம் பிறந்த சுமந்து வளர்த்து என்னை கண்ணும் கருத்துமாக வளர்த்த என் தாய் மறந்த பிறகு திர்க்கத்தி யார் எனக்கு அடுத்தது, யார் எனக்கு அம்மாவா இருப்பார்கள்? என் மனைவி இருப்பாள், அது இயற்கை. ஆனாலும் கூட அதற்கு மேலாக அன்பும் கருணையாக வைத்து தயவோடு இருக்கக்கூடியவர் திரு அருள் பிரகாச வள்ளல் பெருமானே சரணம் என்று கெதி என்று வந்துட்டேன். அந்த பிறப்பு தான் இந்த அகவல் வரியை இன்னைக்கு நான் முடிக்க போகிற தருணத்தை எனக்கு கொடுத்திருக்கிறாருன்னா உண்மையிலே நான் பாக்கியவான். இன்னொரு பிறவி எனக்கு வேண்டாம், மரணமில்லா பெருவாழ்வை நான் வாழ வேண்டும் என்கிற நோக்கோடு வள்ளல் பெருமான் திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, அருள் பழுத்த செங்கனியே அகம்பழுத்த சிவஞான அமுதே, முத்தி பொருள் பழுத்த அருட்பாவை எமக்களித்த தெய்வமன பூவே, என்றும் மருள் பழுத்த அடியுங்கால் மன இருளை அகற்ற வரும் மணியே, மெய்மை தெருள் பழுத்த வடலூர் வாழ் ராமலிங்கா நின் அருளையே சிந்திப்பேனே என்று இந்த பாடலை அணுகத் தொண்டர் உருகி உருகி பாடிய பாடல் திருவடியை போற்றி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வாழ்த்து அலையாக பரப்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.